ஹாய் அலிகம் பேம்ஸ்லே நீங்கள் பார்க்க போகிறது உங்கள் அபுதாபி மொழினா அபாயா கலெக்ஷன் தாங்க ஏகப்பட்ட ட்ரெண்டிங் கலெக்ஷன் அபாயாஸ்லாம் இவங்கள்ட்ட அவைலபிள் இருக்குதுங்க அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல இந்த கலரில் இந்த டிசைன் வேணும் அந்த கலரில் இந்த டிசைன் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டால் கூட கஸ்டமைஸ் பண்ணி தராங்க நம்ம வீட்டு குட்டீஸ்க்குலாம் கலர் கலரான அபாயாஸ்லாம் வச்சுருக்காங்கங்க அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க அப் டு எண்ட் ஓய்வு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இவங்களோட லொக்கேஷன் இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டா அவங்கள்ட்ட வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சோ மறக்காம மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்க அடுத்தடுத்து உங்கள்கிட்ட என்ன மாதிரி டிசைன்ஸ்லாம் வருது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம சேனலோட எழுதுங்க ஸோ நம்ம சேனலில் இப்பதான் நீங்க புதுசா புதுசாக இருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க இணைய வழியாக இணைந்திருப்போம் நன்றி அலாம் வலைக்கம் லேஸ் பாய் லேஸ்லாம் ஆரம்பிச்சா இருக்குது வாங்க வாங்க பாய் அபாயா கலெக்ஷன்லாம் வந்துருக்குதான் நம்ம சட்ட கலெக்ஷனை பார்த்தா போன தடவை இப்போ வந்து அபாயா கலெக்ஷன் அபாயா கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ரேவா துணி இந்த துணியோட மெட்டீரியல் வந்து ரேவா துணி இது ஒரு மெட்டீரியல் வந்து ரேவா துணி இதில் வந்து பிளாக் ஸ்டோன் வச்சுருக்குது கையில் வந்து லேஸ் கொடுத்துக்குது ஃபில் ஃபுல்லாக கொடு கொடுத்த மாதிரி ஸோ அதே மாதிரி கீழே அதே மாதிரி தான் கொடுத்துருப்போம் ஃபுல்லாக லேஸ் வச்சு ஃபில் கொடுத்த மாதிரி தான் கொடுத்துருப்போம் இது இது புதுசாக வந்த டிசைன் இது சரி சரி இப்போ வந்து ரேவாக்கில் துணியும் சொல்லி இப்போ நல்லா நல்லா சாஃப்டாக இருக்குது துணியை பார்த்தீங்க இருக்குது மெட்டீரியல் வந்து இந்த மெட்டீரியல் பாருங்கண்ணா மெட்டீரியல் வந்து நல்லா சைனிங் கொடுத்த மாதிரி நல்லா இருக்கும் பல பலன் இருக்கும் பல பலன் இருக்கு நல்லா இருக்கு ரேவா துணி இது இது அதே ரேவா துணியில் வந்து இது ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம் இது வந்து பிளாக் இது பிஸ்கைன் போட்டு பிளாக் போய் கொடுத்துருக்குது சரிங்களா அதே ரேவா துணை வந்து பிஸ்கில் போட்டு அதே மேல பிளாக் ஸ்டோன் கேட்குறாங்க மக்கள் நிறைய வந்து நல்லா போட்டு இது அம்பர்லா கட்டிங் இது சரி இது மோஸ்ட்லி அம்பர்லா கட்டிங் தான் இருந்துருங்க இதுல கலர்ஸ் இருக்கு வேணும்னா அடிச்சு கொடுக்கலாம் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம அந்த மாதிரி இது அதே டிசைன் தான் கலர் வச்சிருக்கோம் இந்த இருக்குல்ல உங்களுக்கு கலர் கேக்கு காட்டுறதுக்காக காட்டுறேன் சேம் டிசைன் அதே ரேவாத்தூர்ல வந்து உங்களுக்கு கலர் ஸ்டோன் ஸ்டோன் கொடுத்து வச்சிருக்கோம் இது அம்பர்லா கட்டிங் தான் உங்களுக்கு இதான் அவங்க வேண்டிய கலர் சொன்னாங்க அந்த சீசன் நாங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கோம் பத்து எட்டு வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கோம் அறுபத்தி எவ்வளோ அறுபது நாங்கள் ஆர்டர் பண்ணி கொடுத்துருவோம்

பெரும்பாலும் வந்து ஆர்டர்ஸ் நிறைய வந்து தர்றாங்க கஸ்டமர்ஸ் எங்களுக்கு அதனால வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ திருப்பி அதை ரேவா துணி இறக்கி அவங்களுக்கு நாங்கள் திருப்பி இன்னும் செஞ்சு கொடுக்க மாதிரி ஐடியா இருக்கு இங்கே நிறைய வச்சிருக்கீங்க நம்ம ஃபுல்லாக வச்சிருக்க ஃபுல்லாக டிசைன் இருக்கு அதே ரேவா துணியில் வந்து வயலட் கலர் சேம் அதே ரேவா துணி அதே துணி தான் உங்களுக்கு இது இப்போ வரைக்கும் இந்த மாதிரி துணி தான் ஓடிட்டு இருக்கு இதுல வந்து கையில வந்து சின்ன ஸ்டோன்ஸ் ஸ்டோன் வச்சு லேஸ் வச்சிருப்பாங்க அது மாதிரி கீழே வச்சிருக்காங்க ஆமாம் கீழே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அம்பர்லாது அம்பர்லா கட்டிங்க அது சரி எஸ் சரி இது அம்பர்லா கட்டிங்க உங்களுக்கு இது மற்ற எல்லாம் வந்து நார்மல் நார்மல் எப்பயும் உள்ளது எப்போ உள்ளது நார்மலாக வந்து போயிட்டு இருக்கிறது ஆ சரி இப்போ நம்ம பள்ளி பள்ளிவாசலுக்கு சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இதுக்கு போவோம் மதரசாக்கு ஆமாம் அவங்களுக்கு ஏதாவது புறக்க வச்சிருக்கீங்களா அவங்களுக்கு வச்சுக்கோங்க பாய் இந்த இருக்கு பாருங்க அடே ஃபஸ்ட்டு

கலர் கலராக கொண்டு வந்து இறக்கி வச்சுக்குது இப்ப அப்படியா சின்ன பிள்ளைகளும் கேட்பாங்கல்ல ஆமாமா இது ரெண்டுக்கு ஒரே மாதிரி தாங்கன்னு கேட்டா அதனால அது மாதிரி வந்துருக்கீங்க இது ஃபுல் ஸ்டோனு இது அது சரி இதுல பெரியவங்களுக்கு வேணாலும் அடிச்சு கொடுப்பீங்க அந்த அவங்கள்ட்ட கம்யூனிஸ்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் அது சரி அவங்க டீம்ல கேட்டு அவங்கள்ட்ட இருக்குன்னு சொன்னால்தான் நாங்கள் இங்க பாருங்க அது சரி சரி இதை பாருங்க கீழே லேசு அது சரி அது சரி கீழே லேசு வச்சுருப்பாங்க அதே மாதிரி கையிலேயே லேஸ் கொடுத்துருப்பாங்க சரி சரி ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க சின்ன பிள்ளைகளுக்கு தான் இது சின்ன பிள்ளைகளுக்காக கூசா வந்து இப்ப இறக்கி இருக்குது நிறைய டிசைன் அது பள்ளியில போயிட்டு குரான் தொடங்க போதா இருந்தாக்க அழகா போட்டு போட்டு போலாம் அந்த மாதிரி கொதாஷா போட்டு போலாம் பிள்ளைகளுக்கு பள்ளி வெளியே எங்கேயா போனா போட்டு போலாம் ஸ்கூல் ஃபங்க்ஷன் எங்கேயா போனா போட்டு போலாம் அதே மாதிரி இப்ப எங்க சின்ன பிள்ளைகளுக்கு இறக்கி வச்சுக்கிது குறுக்கா உங்களுக்கு அதே மாதிரி இந்த டிசைன் ஒன்று இருக்கு பாருங்க கலர் கலர் வச்சிருக்கீங்க அதான் கலர் கலர் தான் இருங்க வயலட்டா இது ப்ளூவா டார்க் வயலட் அது சரியா நல்லா இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு இது